ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். காலையில் 7:15 ஆயிடுச்சு நான் எழுந்துக்கிறதுக்கு. நேற்று வந்து தனுக்கு பர்த்டேல செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு லேட்டாக தான் தூங்கணும். எழுந்து பார்த்தா நேற்று நைட்டு பெருக்கவே இல்லை அந்த ஜிகினா பேப்பர்லாம். அப்புறம் பக்கத்து வீட்டில் இருக்க சுஜாதா அக்கா தான் வந்து பெருக்கி ஓரமாக வச்சுருப்பாங்க போல். அப்புறம் நான் பெருக்கிட்டு கோலம்லாம் போட்டுட்டேன். கீழே வந்து இந்த கோலம் தான் போட்டிருக்கேன். நல்லா இருந்துச்சுன்னா மேலே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலே வந்து சின்னதாக ஒரு ஸ்டார் மாதிரின்னு சொல்ல முடியாது, இது வேறு மாதிரி கோலம். இது ஸ்டார்லேயும் சேர்த்திக்க தான், ஆனால் அது என்னன்னு தெரியாது. நான் நார்மலாக போடுவேன். எங்கள் வீட்டில் வந்து குட்டி போட்டிருந்துச்சு பூனை. கட்டிலுக்கடியில் தான் போட்டிருந்துச்சு. அது எப்போ எடுத்து வந்து செல்ஃபில் வச்சுச்சுனே தெரியல. சரி ஓகே, கண்ணெல்லாம் திறந்துருச்சு பூனை, நல்லா கீழே குதிக்குது அந்த செல்ஃப்லேருந்து கீழே. அதனால எடுத்துகிட்டு போய் வெளியில் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். கீழே இருந்தால் கூட வெளியில் வந்துடுறா. என் பசங்கக்கிட்ட தொல்லை தாங்கவே முடியல. எல்லாம் வந்து அதை மாற்றி மாற்றி விளையாடிட்டு இருக்காளுங்க. உள்ளேயே இருந்தால் பிரச்சனை இல்லை, வெளியில் வந்துடுச்சு அப்படின்னா எங்கள் ரெண்டு பசங்கிட்டேயும் முடியாதுல்ல. அதனால எடுத்துகிட்டு போய் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அவள் வந்து நானும் எடுத்து வெளியில் விடுறேம்மா அப்படின்னு பிடிக்கிறா. ஆனால் அவளுக்கு வந்து பயமாக இருக்குது, பிடிக்கவே தெரியல. சரி கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை. ஏன்னா அவங்க அம்மா இல்லை வெளியில், அம்மா இருக்கும்போது விட்டால் தானே பார்த்துக்கோம். அதனால தான் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி நிறைய வாட்டி குட்டி போட்டிருக்கு கட்டிலுக்கு அடியில் தான். அதுக்கு ஹாஸ்பிட்டல் மாதிரி எங்களுடைய வீடு. சும்மா அடிக்கடி வந்து அப்படிதான் வந்து குட்டி போட்டு விட்டுடும். இந்த பூனைலாம் நிறைய பூனை அப்படிதாங்க பண்ணுது எங்கள் வீட்டு கட்டிலுக்கடியில் தான். ஏன்னா யாருமே உள்ளே போக மாட்டோம்ல, அதனால. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் சாமான் தேய்ச்சிட்ருக்கேன். எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு வேலை இந்த சாமான் தேய்க்கிற வேலை மட்டும்தான். அது எப்படி தான் அந்த சிங்க்கில் சாமான் செய்கிறதுனே எனக்கு தெரியாது. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சேலஞ்ச் எடுப்ப மாதிரி, எப்படாவது இதுக்கு இந்த இது வந்து நான் வந்து சாமானே வந்து சேர்க்கவே கூடாது அந்த சிங்க்லன்னு பார்ப்பேன். 2 நாள் தொடச்சி அந்த வேலை நடக்கும், 3வது நாள் அப்படியே விட்டுருவேன். அது எப்படி போகுதுன்னே தெரில. அதனால இந்த சாமான் தேய்க்கிற வேலை மட்டும் எனக்கு பிடிக்காதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சாமி கும்பிட்றதுக்கே மணி 11 ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா நேற்று நைட்டு வந்து எல்லாருமே பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் சாப்பிடல. அதை வந்து ஃபுல்லாகவே கழுவி அந்த இடத்தையே க்ளீன் பண்ணி ஃபுல்லாக வீடே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அந்த அதான் குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளியில் போடுறதுக்கு மணி 11 ஆயிடுச்சு. அதனால் அதுக்கப்புறம் தான் சாமிக்கு வந்து பிச்சி பூ தான் நினைக்கிறேன். இது தெரியல எனக்கு. இது காக்கட்டா மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட் ஜாதி பூ மாதிரியும் இருக்கும்ல, அதுதான் கட்டி போட்டிருக்கேன். கூட முள்ளையும் சேர்த்து, ஏன்னா வாசனை பூ இருக்கணும்னு சொல்லிட்டு முள்ளையும் சேர்த்து கட்டி போட்டிருக்கேன் சாமிக்கு. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வகையான பூ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக இன்னைக்கு வந்து முடிச்சுட்டேன். ஆனால் இன்னைக்கு நான் நைவேத்தியமாக பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் பால் தாங்க வச்சேன். நேற்று நைட்டு 10 ரூபா கடைக்கு போயிருந்தேன்ல, அங்கே என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு தான் காமிக்கிறேன். தோசை கரண்டி 3 வச்சுருந்தேன். 3ல் 2 காணோம், 1 தான் இருக்குது வீட்டில். அதனால் எக்ஸ்ட்ரா இப்போ 1 வாங்கிட்டு வந்திருக்கேன். டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, இது ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு அனுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அனு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கோசம், ஏன்னா அவள் எப்போ பார்த்தாலும் உடச்சிருவா. அதனால் சரி ஓகே 2 வாங்கிட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு. அந்த 2 வாங்கினதுலேயும் தனு எனக்கு 1 அப்படின்னு ஒரு சண்டை. 2 பேருக்கும் சண்டை வராமல் இருக்கவே இருக்காது. அப்புறம் குட்டி குட்டியாக இருந்துச்சு இந்த பாக்ஸ். ஒன்று 5 ரூபா போல், 3 15 ரூபான்னு விற்றுட்டு இருந்தாங்க. அதனால் ஒரு 3 பாக்ஸும் வாங்கியாச்சு. அதுவும் இந்த பவுட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்பு பவுட்ரு எல்லாமே 10 10 ரூபா. அந்த முறம் வந்து 15 ரூபா. இந்த விளையாட்டு வந்து சின்ன வயசில் நான் விளையாடிருக்கேன், என் பசங்களுக்கும் விளையாடணும்ல. இதோட ரேட் வந்து 30 ரூபா தான். தாராளமாக வாங்கலாம் எனக்கு தெரிஞ்சு. அப்போ எவ்வளோ வாங்கணும்னு சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் விளையாடிருக்கேன் அது மட்டும் தெரியும். யார் யாரெல்லாம் இந்த விளையாட்டு விளையாடிருக்கீங்க மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. ஏன்னா அது வந்து நல்லாயிருக்கும் விளையாடுறதுக்கே. ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன் நான் இந்த கோலி விளையாட்டு எங்கே இருக்கும் அப்படின்னு. நான் சொன்னேன்ல இந்த மாதிரி பூனை எடுத்துட்டு வந்து வெளியே வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. பூனை பார்த்தீங்களா, இந்த பூனை தான் அது. 5 குட்டி போட்டு இருந்துச்சு. மேலே மூணு வச்சுருந்துச்சா, கீழே கட்டிலுக்கடியில் வேற 2 வச்சுருந்துச்சு. அப்போ கவனிக்கல, எடுக்கும் போது தான் அங்கே இங்கே சத்தம் வந்துச்சு பாருங்க. இந்த 2 குட்டியுமே மாசமாக இருந்துச்சுங்க. ஒருவேளை 2 பூனையோட அம்மாவோ அப்படின்னு நினச்சி நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் கிடையாது. ஒரு பூனை குட்டி தான் 5 போட்டிருக்கு போல். ஆனால் இந்த பூனையும் வந்து மாசமாக தான் இருந்துச்சு. நாங்கள் பார்த்துட்டு வேறு எங்கே குட்டி போட்டு வச்சிருக்குதுன்னு எனக்கு தெரியல. அந்த 5 குட்டியும் அது சமாளிக்க முடியாமல் போராடிட்டு இருக்கு தெரியுது. ஆனால் எங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தோம் அப்படின்னா அது வெளியே வெளியே வர்றதுனால என் பசங்க கிட்ட கம்முனே இருக்காது. அதனால தான் வெளியே வந்து விட்டுட்டோம். இல்லைன்னா நாங்கள் ஸ்டார்டிங்கில் விட்டுருப்போம்ல குட்டி போட்ட அப்பயே, அது குழந்தைக்கு பால் கொடுக்கலாம் வரும். அது வீடு மாதிரி வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே அது மாட்டுன்னு போவோம், அது மாட்டும் வரும். அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். நானும் சிரிச்சுட்டே இருப்பேன். நான் ஈவினிங் போல் ஸ்டார் கோலம் தான் போட்டிருந்தேன். கீழே வந்து ஒரு ஃப்ளவர் வச்ச மாதிரி ஒரு கோலம் போட்டிருந்தேன். சரி வெயிட் எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி நின்று பார்த்தா ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் வேறு நடந்துச்சு. அதில் இதில் பேட்ரி இல்லை போல். என்னடா இது 15 கிலோ காமிக்குதேன்னு பார்க்குறேன். ஆல்ரெடி நான் 70க்கு மேலே இருந்தேனே, 15 கிலோ காமிக்குதேன்னு பார்த்தா பேட்ரி இல்லை. நாளைக்கு போட்டால் தான் எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படின்னு தெரியும். நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி, கார சட்னி, அப்புறமா தேங்காய் சட்னி, தோசை மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.